ஐந்து வருடமாக தன்னுடன் சேர்ந்து வாழ மறுப்பதாக கூறி காரைக்குடியில் உள்ள கணவன் வீட்டு வாசல் முன்பு அமர்ந்து மனைவி தனது மகளுடன் அமர்ந்து தர்ணா போராட்டம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த செல்வம் ரத்தினம் என்பவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் பணிபுரிந்து வந்தார். இவருக்கும் சேலம் மாவட்டம் ஆத்தூரை சேர்ந்த வினோதினி என்பவருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு திருமணம் நடந்துள்ளது. மகள் பிறந்த நிலையில் மூன்று வருடத்திற்கு பிறகு கணவனுடன் ஏற்பட்ட பிரச்சனையால் மனைவி வினோதினி சேலம் ஆத்தூரில் இருக்கும் தனது பெற்றோர் வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் மனைவியிடம் இருந்து விவாகரத்து பெற்று தரும்படி கணவர் செல்வம் ரத்தினம் பூந்தமல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். ஆனால் இருவரையும் சேர்ந்து வாழ நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்தும் தன் கணவர் தன்னுடன் வாழ மறுத்து நான்கு வருடமாக தலைமறைவாக இருப்பதாகவும் இதற்கு கணவனின் பெற்றோர்களும் உடந்தையாக இருப்பதாகவும் கூறி தனது ஏழு வயது மகளுடன் சுப்பிரமணியபுரம் இரண்டாவது வீதியில் இருக்கும் கணவன் வீட்டு வாயில் முன்பு வினோதினி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் வினோதினி மற்றும் அவரது கணவரின் பெற்றோருடன் பேச்சுவார்த்தை நடத்தி விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர்.
இன்னைக்கு வந்து இப்போ உள்ள விட்டாங்களா விடலையாமா?
உடனே சார் இப்போ கூட்டிட்டு போயிட்டாங்க. நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டுட்டு அது கதவு கூட்டு போறாங்க. எங்களை பார்த்து தனலட்சுமி மையப்பன் இப்ப குத்தி குத்தி காட்டுறது, ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறது, அதே ப்ராப்ளம் தான் இருக்கு உனக்கு, அது போ அதுன்னு சொல்லி டார்ச்சர் பண்றது சார்.
யார் யாருமா?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு பிரச்சனையும் இல்லை சார். என்னை நைட்டு வெளியே தள்ளி விட்டாங்க பாப்பாவையும் என்னையும் சொல்லி.
நான் கவனிக்கிறேன்.
அவங்க தான் உங்களுக்கு தான் தெரியுங்கிறாங்க அவங்க. நீங்க எப்படி மாத்தி மாத்தி சொன்னா நாங்க போலீஸ் என்ன செய்ய சொல்லுவேன்? நீங்க வாங்க, ஸ்டேஷன் வாங்க, என்னன்னு விசாரிப்பாங்க.
விசாரிச்சு.